அப்போது அந்த முருகன் வழிபாடுங்கிறது நாலாம் எண்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய விஷய வெற்றிகளை கொடுக்கும்.
சரி.
அது என்ன வெற்றிகளை கொடுக்கும்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கு, நல்ல பதவிகள் காத்திருக்கு.
ஓ! ம்ஹ்ம்.
இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, கவர்மெண்ட் ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இது சூப்பர் இயர், கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும்.
ஓ! கிளிக் ஆயிடும்.
அதே மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலும் இப்போ ஒரு காதலில் வெற்றி இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க இந்த ஆண்டு.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது.
சரி.
நிறைய பேருக்கு ஜாப் சேஞ்ச் ஆக போகுது,
ஓ!
அந்த யோகம் இருக்குது. இந்த நாலாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் கூடி வருது. பூர்வீகத்தில் தொழில் செய்துட்டு இருப்பாங்க, பிஸ்னஸ், அதை எடுத்து இந்த பையங்க இப்போ செய்வாங்க, நியூ டெக்னிக்ஸை பயன்படுத்துவாங்க.
புரியுது.
அப்படிப்பட்ட ஒரு அளவுக்கு நாலாம் எண்காரர்களுக்கு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு.
ம், ம்.
இவங்க என்ன உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த காது, மூக்கு, தொண்டை, சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும்.
ஓ!
அதில் மட்டும் இவங்க கவனமாக இருந்தால் போதும், சரிங்களா? இவங்களுக்கு நல்ல பணவரவு வரணும் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தர நேரம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை கும்பிடணும்.
ம். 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 ஓகே.
இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடுமா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் செல்வ செழிப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் அவரை வழிபாடு செய்கிறது நாலாம் எண்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துரும்.
ம்.
ஸோ இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறந்த ஆண்டாக இருக்குது.
சரி.